மரபு கவிதை கவிஞர்கள் பட்டுக்கோட்டை கல்யாணசுந்தரம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பது முதல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒம்பது வரை. இயற்பெயர் முத்தையா, தந்தையார் அருணாச்சலம், தாயார் விசாலாட்சி. பிறந்த இடம் செங்கப்படுத்தான் காடு, தஞ்சாவூர் மாவட்டம் பட்டுக்கோட்டை அருகே. மனைவி கௌரவம்மாள். பட்டுக்கோட்டை கல்யாணசுந்தரம் அவர்களின் தந்தையும் கவி பாடும் திறன் பெற்றவர். இவருடைய சிறப்பு பெயர்கள் மக்கள் கவிஞர், பொது உடைமை கவிஞர், பாமர மக்களின் கவிஞர். பன்பரிமாணங்கள். பட்டுக்கோட்டை கல்யாணசுந்தரம் அவர்கள் விவசாயியாகவும், மாடு மேய்ப்பவராகவும், வியாபாரியாகவும், உப்பள தொழிலாளியாகவும், தண்ணி வண்டிக்காரராகவும், அர ஓட்டுநராகவும், அரசியல்வாதி, பாடகர், நடிகர், நடனக் கலைஞர், கவிஞராக என பல பரிமாணங்களை உடையவராக இருந்துள்ளார். பொது உடைமை கருத்துக்களை திரைப்பட பாடலில் புகுத்தியவர். முதல் பாடல் நல்லதை சொன்னா நாத்திகனா. பட்டுக்கோட்டையார் பாடல் எழுதிய முதல் படம் படித்த பெண். கவிஞர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ரெண்டில் பாண்டிச்சேரி சென்று பாவேந்தர் பாரதிதாசனிடம் தமிழ் பயின்றார். பாரதிதாசன் நடத்திய குயில் இதழில் உதவியாளராக பணியாற்றியுள்ளார். எனது வலது கை என்று பாரதிதாசனால் புகழப்பட்டவர். அவர் கோட்டை நான் பேட்டை என வேடிக்கையாக சொன்னவர் இவரை பற்றி உடுமலை நாராயணகவி. இவருடைய க பட்டுக்கோட்டை கல்யாண சுந்தரனாரின் எழுத்துக்களில் உள்ள மேற்கோள்கள்: ஆரம்பமாவது பெண்ணுக்குள்ளே, மனிதன் ஆடி அடங்குவது மண்ணுக்குள்ளே. தூங்காதே தம்பி தூங்காதே, நீயும் சோம்பேறி என்று பெயர் வாங்காதே. கொடுத்தவனை எடுத்து கொண்டாண்டி என்ற மேற்கோள்கள் இவருடைய சிறப்பான சொல்லப்படுகிறது. முத்திரை கேள்வி: சித்தர்களும் யோகிகளும் சிந்தனையில் ஞானிகளும் புத்தரோடு இயேசுவும் உத்தமர் காந்தியும் எத்தனையோ உண்மைகளை எழுதி எழுதி வச்சாங்க, எல்லாம் தான் படிச்சீங்க, என்ன பண்ணி கிழிச்சிங்க என்பது இவருடைய முத்திரை கேள்வியாக உள்ளது. சிறப்புகள்: ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒம்போது கோயம்புத்தூர் தொழிலாளர் சங்கம் மக்கள் கவிஞர் என்று அளித்த பட்டம் மிக பொருத்தமாக இவருடன் நிலைத்தது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்றாம் ஆண்டு தமிழக அரசு பாவேந்தர் பாரதி விருது பட்டுக்கோட்டையாருக்கு வழங்கியது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி மூணில் கவிஞருடைய பாடல்கள் அனைத்தும் நாட்டுடைமையாக்கப்பட்டது. பாமரர்களின் பாட்டுடை தலைவன் பட்டுக்கோட்டை என்ற தலைப்பில் இந்து தமிழ் திசை அக்டோபர் எட்டு இரண்டாயிரத்தி இருபது அன்று இவரை பற்றி எழுதியுள்ளது. தினமணியில் அக்டோபர் இரண்டாயிரத்தி பத்தொ இரண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு காலத்தால் அழியாத பாடல்களை தந்த பட்டுக்கோட்டை கல்யாண சுந்தரனார் என்று சிறப்பாக இவரை பற்றி கட்டுரை வெளியிட்டது. பட்டுக்கோட்டை கல்யாண சுந்தரம் மறைவு ஈழநாடு ஈழநாடு இரண்டாயிரத்தி பதினெட்டில் இவரை பற்றி சிறப்பாக கட்டுரை வெளியிட்டுள்ளது. மணி மண்டபம். தமிழ்நாடு அரசு பட்டுக்கோட்டை கல்யாண சுந்தரம் நினைவை போற்றும் வகையில் இரண்டாயிரம் ஆண்டு தஞ்சாவூர் மாவட்டம் பட்டுக்கோட்டையில் பட்டுக்கோட்டை கல்யாண சுந்தரம் மணிமண்டபம் திறந்து வைத்தது. ஸோ மணிமண்டபம் பட்டுக்கோட்டையாருக்கு நிறுவப்பட்ட ஆண்டு ரெண்டாயிரத்தி ஆண்டு தஞ்சாவூர் பட்டுக்கோட்டையில். இந்த மணிமண்டபத்தில் பட்டுக்கோட்டை கல்யாண சுந்தரம் அவர்களின் மார்பளவு சிறை, அவரது வாழ்க்கை வரலாறு தொடர்பான புகைப்படங்கள், கையெழுத்து பிரதி பிரதிகள் அங்கு மக்கள் பார்வைக்காக இன்றும் வைக்கப்பட்டுள்ளது.
மறைவு. பட்டுக்கோட்டை கல்யாண சுந்தரனார் திருமணம் முடிந்த ஐந்து வருடங்களில் தனது இருபத்தி ஒன்பதாவது வகையில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒன்பதாம் ஆண்டு அக்டோபர் மாதம் காலமானார். இவருக்கு அப்பொழுது ஐந்து மாத குழந்தை இருந்ததாக கூறப்படுகிறது. இவரது மறைவுக்கு தலை முன்னாள் முதல்வர் கலைஞர் அவர்கள் மு கருணாநிதி அஞ்சலி பாடும்போது, கண்களை மூடுகிறேன் கல்யாணம் தெரிகிறார், ஒளி தெரிகிறது, கண்களை திறக்கிறேன் கல்யாணம் இல்லை, கலையுலகு இருட்டாகிறது என தெரிவித்தார். Subscribe for more videos. Thank you.